பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ராணியை நம்ம ஜெயிக்கணும்னு நினச்சோம், ஆனால் ஜெயிக்க முடியாமல் போச்சுன்னு சொல்லி நேத்ரா கிட்ட வந்து ஃபோன் பண்ணி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் அங்கே வந்து எடக்கு முடக்கா நடக்கும்னு தெரிஞ்சு தான் வந்து நான் ஒரு அடுத்த திட்டம் போட்டுட்டேன். என்ன ஒன்று, இதையெல்லாம் கண் கூட வந்து பார்க்குறதுக்கு எனக்கு தான் வந்து கொடுப்பினை இல்லை. அப்படி என்ன பண்ணியிருக்கீங்கன்னு நம்ம தமனா வந்து கேட்குறாங்க. அதுவா தமனான்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து ஒருத்தவங்க காம்பவுண்ட் சுவரை ஏறி வந்து குதிக்கிறாங்க. பையன் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கதவை வந்து திறக்கிறாங்க. கதவை திறந்தோன்னே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம நேத்ரா ஃபோனை வந்து ஆல்ரெடி சைலண்ட்டில் வந்து போட்டதுனால இப்போ வீட்டில் வந்து யார் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தர்ஷினிங்கிற ஒரு பொண்ணு மட்டும் தான் தன்னந்தனியாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பையை யார் கண்ணிலையும் தெரியாமல் நீங்கள் சித்தார்த் ரூமில் வந்து வச்சுட்டு அப்படியே யார் கண்ணிலையும் படாமல் திருப்பி வந்து வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் பார்த்துக்கிறேன்னு தர்ஷினிக்கு ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்துடுது. அவங்க பேசலான்னு போகிறப்ப இவங்க மாடிப்படி கடியில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. டக்குன்னு வந்து மாடிக்கு மேலே போய் சித்தார்த் ரூம் கதவை திறந்து அப்படியே உள்ளே போகிறாங்க. எங்கே வைக்கலாம்னு சொல்லி யோசிக்கும் போது அப்படியே ஒரு லைட் லேம்ப் மாதிரி இருக்குது. அதை வந்து எடுக்கிறாங்க. எடுத்து பெட்டு மேலே வந்து வச்சிடுறாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு சித்தார்த்தோட கபோர்டு இருக்குல்ல, அது மூலையில் வந்து வச்சிடுறாங்க. வச்சுட்டு கீழே வந்து குடுக்குன்னு வந்து யார் கண்ணிலையும் படாமல் காம்பவுண்ட் சுவரை ஏறி குச்சிடுறாங்க. இந்த தகவலை வந்து நேத்ரா வந்து சொல்லிடுறாங்க. தமனா கிட்ட வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓ சூப்பர் சூப்பர், அடுத்த திட்டம் வந்து தடாலடியாக தான் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பைக்குள்ளே என்ன விஷயம் வச்சுருக்காங்கன்னு சீக்கிரட்டாக வந்து அந்த இடத்துல சொல்லும்போது ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ராணிக்கு வந்து அப்படியே வந்து ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே அது ரோட்டில் வந்து கொட்டுறாங்க. நீங்கள் தான் வந்து கொட்டணும் அப்படின்னு சொல்லி திருஷ்டி எடுக்கிறது தானே உங்கள் வேலைங்கிற மாதிரி ரகுவரன்ட்ட சொன்னோன்னே அப்படியே ரோட்டில் வந்து கொட்டுறாங்க. கூடிய சீக்கிரம் வந்து நேத்ரா வச்சுருக்கிற ஆப்பெல்லாம் வந்து நாங்கள் ரசிக்க போகிறோம் பார்த்து பார்த்து அப்படின்னு சொல்லி ரகுவரன், தமனா, மனோ எல்லாரும் வந்து சுவாரஸ்யமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக வந்து உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. எப்படியோப்பா ராணியோட நம்பிக்கை வந்து வீண் போல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசும்போது, அண்ணி நீங்கள் போங்க, உங்களுக்கும் குட்டி ராணிக்கும் நான் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மாடிக்கு வந்து கேஷுவலாக வந்து போகிறாங்க. போனால் அந்த லைட் லேம்ப் என்னடா அது பெட்டு மேலே இருக்கேங்கிற மாதிரி சந்தேகப்படுறாங்க அந்த இடத்துல ராணி. அப்போனா நம்மளை தவிர யாரோ ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ரூமை வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு வண்டி வந்து நிற்கிது. அதில் அதிகாரிங்களாம் வந்து இறங்குறாங்க. ஜன்னல் வழியாக ராணி வந்து பார்த்துட்டாங்க. அப்போனா இது யாரோட ஒரு திட்டத்தை வந்து நிறைவேற்றுறதுக்காக தான் வந்திருக்காங்க. யார் இப்போ தமனா ஏதாவது சதி செஞ்சிருப்பாளா இல்லை நேத்ரா செஞ்சிருப்பாளான்னு சரியாக தெரியாது. அப்படி நம்ம ரூமில் என்ன தான் இருக்குங்கிற மாதிரி ராணி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அதிகாரிங்களும் வராங்க. அதே மாதிரி சோதனை போடுறாங்க, பணம் எதுவும் நிறையா இருக்கான்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிங்களும் வந்திருக்காங்க. சித்தார்த், உங்கள் கடையிலேருந்து ஏகப்பட்ட வருமானம் வந்திருக்கு, அது எல்லாம் தெரிஞ்சுட்டு போகலான் தான் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதையுமே வந்து ப்ராப்பராக வந்து காட்டலையாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் அப்படியெல்லாம் இல்லை, இருபத்தஞ்சி வருஷமாக வந்து நாங்கள் கடை வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு பிரான்ச் ரெண்டு பிரான்ச் இல்லை சார், இருபத்தஞ்சு பிரான்ச். அப்படி இருக்கும்போது நாங்கள் ஏன் சார் இப்படியெல்லாம் பண்ண போகிறோங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து கேட்குறாங்க நம்ம சித்தார்த்.
இது மாதிரி தான் ஆரம்பத்தில் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க. உங்கள் வீட்டை வந்து சோதிச்சு பார்த்தா தானே இருக்கா இல்லையான்னு தெரியும். கம்ப்ளீட்டாக எல்லா இடத்தையும் தேடுங்க. சித்தார்த் அவங்க கடமையை அவங்க செய்ய போகிறாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம எதுக்கு பார்த்து தடுக்கணும்? நம்ம தான் வந்து நேர்மையாக இருப்போமே. சித்தார்த் வீட்டில் எதுவும் இருக்குது? இல்லை தாத்தா, நம்ம வீட்டில் எங்கே தாத்தா பணம்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. தாராளமாக தேடுங்கன்னு எல்லா ரூம்லேயும் வந்து அலசு அலசுன்னு அலசுறாங்க. ராணி வந்து கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. சார் ஒரே ஒரு இதுக்கு மட்டும் பெர்மிஷன் கொடுத்தா போதும், ஏன் மனைவி இப்போ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு மட்டும் ஒரு ரூம் மட்டும் அலாட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சரி சித்தார்த், நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ரூமை வந்து சர்ச் பண்ணிடுறோம், அந்த ரூமில் வந்து உங்கள் மனைவி வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கன்னு. நான் இப்போ நல்லா தானே இருக்கேன், நான் எதுக்கு இப்போ ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல ராணி, நான் பேசுறது எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டே இருக்கியா? ஏய் என்ன பண்ணுற, வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்திருக்காங்க, தர்ஷினி போம்மா ஜூஸ்லாம் போட்டு தடபுடலாம் எடுத்துகிட்டு வா, அதுவும் திக்கா அப்படின்னு சொல்லும்போது தாத்தா வந்து கேட்குறாங்க. அவங்க நம்மளோட நேர்மையை வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன கெஸ்ட்டு மாதிரி வந்து விருந்தோம்பல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க ராணி, இதெல்லாம் சரியே இல்லைங்கிற மாதிரி தாத்தா சொல்லும்போது அவங்க கடமையை அவங்க வந்து செய்கிறாங்க, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தர்ஷினி வந்து ஜூஸ் வந்து கொடுக்குறாங்க. இல்லை வேணாம் சார், அது ஃப்ரெஷ் ஜூஸ் தான் சார், தாராளமாக நம்பி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சார் இங்கே பை இருக்குது சார் அப்படின்னு சொல்லி கபோர்டை திறந்து ஒரு அதிகாரி வந்து எடுக்கிறாங்க. அப்படியே சித்தார்த்தோட பெட்டில் வந்து வச்சு திறந்து பார்க்குறாங்க. கட்டுக்கட்டாக பணம் இருக்குது அதில். அப்பன்னு பார்த்து சார் இங்கே பணம் கிடச்சிருக்கு சார்னு சொல்லி ஒரு பெரிய பையன் வந்து எடுத்துகிட்டு வந்து தாத்தாலாம் சோஃபாவில் உட்காருவாங்க. நிறைய ஒரு டீப்பாய் இருக்குது. அந்த டீப்பாய் மேலே வந்து அந்த பணம் வந்து இருக்குன்னு சொல்லி பிரித்து காட்டுறாங்க. எவ்வளோ ரூபா இருக்குது? கிட்டத்தட்ட முப்பது நாற்பது லட்சம் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் சரியாக காட்டவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இது முதல்ல எங்களோட பணமே இல்லை. என்ன சித்தார்த், உங்கள் ரூம் மேலே இருக்கிறது தானே உங்கள் ரூமு, உங்கள் ரூம் உங்கள் கபோர்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறோம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் ஒரு கடையில் தான் நீங்கள் சரியாக வந்து காட்டலைன்னு சொல்லி இவ்வளோ ரூபா மாட்டியிருக்குன்னா நீங்கள் இருபத்தஞ்சி கடை வந்து வச்சுருக்கீங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எவ்வளோ ரூபா இருக்கும்? எங்களுக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறீங்க? இத்தனை வருஷம் உங்கள் தாத்தாவோட நேர்மையை பார்த்தா எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். அதே நேர்மை உங்களுக்கு இல்லாமல் போச்சே சித்தார்த்துங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சார் இதுக்கும் எங்களுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எப்படி புரிஞ்சிக்க முடியும்? இப்படி தான் சார் ஆரம்பத்தில் எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்ல முடியும்? இதுதான் உங்கள் வீட்டிலேருந்து எடுத்தது, உங்களுக்கு இந்த வீட்டுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா ராணி வந்து பேசுகிறாங்க. என்ன சார் சொல்லிகிட்டு இருக்கீங்க, எங்களுக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி ராணி வந்து பேசும்போது சித்தார்த் வந்து கடுப்பாயிட்டாங்க. ராணி அதான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நீ வேற சின்ன பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாக்கிடாத, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, என்னை பேச விட்றியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது இது ஒன்றும் புரியாமல் அப்படியே தடுமாற்றத்தோடு நிற்கிறாங்க. என்ன மேடம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது முதல்ல உங்கள் வீட்டிலேருந்து எடுத்தது. சித்தார்த் வந்து சொல்கிறாப்புல, அதே மாதிரி தான் நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க, இதுக்கும் உங்களுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு. உங்கள் வீட்டில் உங்கள் ரூமில் எடுத்ததுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. என்ன பண்ணுறது சார், தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். இத்தனை வருஷம் நாங்கள் எப்படியெல்லாம் வந்து கணக்கு வழக்கெல்லாம் நேர்மையாக இருந்தோம் தெரியும். தயவு செஞ்சு சார் இது எங்களோடதே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, உங்களை தாத்தாவை பற்றி இருக்கிற நேர்மையாக எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி ஒருத்தவங்க மட்டும் அதிகாரி வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசணுன்னே, சார் இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. அப்புறம் எல்லாரும் வந்து இதே மாதிரி வந்து இத்தனை வருஷம் நான் கணக்கெல்லாம் எப்படி தெரியுமா காட்டியிருந்தேன்னு எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம விட்டே கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி இன்னொரு அதிகாரி வந்து சவுண்டாக வந்து சத்தம் போடுறாங்க. இவங்களோட இருபத்தஞ்சு கடையும் வந்து கரெக்டாக போய் பார்ப்போம் சார், பார்த்ததுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவுக்கு வரணுவோம், அப்படி இல்லைன்னா வந்து வெள்ளை துணி வச்சு இது மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் இப்படி பண்ணுறீங்க தாத்தா, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, நமக்கு இந்த இதுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை, நான் தான் பேசிக்கிறேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நீ சொல்லிகிட்டு இருக்க, நம்ம வந்து சொல்கிறோம் ஆனால் எதுவுமே இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ சொன்னால் மட்டும் கேட்டுருவாங்களா என்ன அப்படின்னு சொல்லும்போது தாத்தா வந்து கடுப்பாயிட்டாங்க. ராணி பேசுகிற பேச்சை பார்த்து, என்னம்மா அவங்க இருபத்தஞ்சு கடையும் வந்து நடத்தவே கூடாதுன்னு சொல்கிறாங்க, இன்னொன்று இது நம்மளோட தான் சொல்லி சித்தார்த்துக்கிட்ட கையெழுத்து வந்து கேட்குறாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இது பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிற. ஆமாம் தாத்தா இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லும்போது மலர்வழி வந்து பேசுகிறாங்க ராணிக்கு ஆதரவா. ராணியை பற்றி புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானாப்பா, நமக்கு தெரியாத விஷயம்லாம் ராணிக்கு வந்து நல்லாவே தெரியும். ராணி வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கானா, இதுக்கு பின்னாடி அவளுக்கு தெரியாதா என்ன? சூப்பராக சொன்னீங்க சித்தி. சார் முதல்ல இதெல்லாம் திறந்து பாருங்க சார், மேலோட்டமாக எடுத்தால் எல்லாமே வந்து இருக்குன்னு அர்த்தமா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து திறந்து பார்க்குறாங்க. மேலே மட்டும்தான் வந்து பணம் இருக்குது, உள்ளுக்குள்ளெல்லாம் புடவை தான் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னு வந்து தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல தமனாக்கு. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இந்த விஷயத்தில் வந்து நேத்ரா எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க, நம்மளால் ஈஸியாக வந்து ஜெயிக்க முடியும்னு நினச்சோம், ஆனால் இந்த விஷயத்தில் நம்ம தோற்று போயிட்டோமா ராணிக்கிட்டேங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க. என்ன சார் நீங்கள் அதுக்குள்ளே வந்து தாத்தா மேலே சந்தேகப்படுறீங்க?